பிரியமானவர்களே, அன்னைக்கு ஒரு காட்சியை பார்க்கிறேன். அவங்க கனவோடு நட்டு வச்ச அந்த சம்பா பயிரெல்லாம் மூழ்கி போயிடுச்சு. அடுத்த நாள் பார்க்கிறேன், தாமிரபரணி புரண்டு ஓடுகிறது. ஐயோ ஐயோன்னு சத்தம். என்னடானா மார்பளவுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி. ஒரு அம்மா அப்படியே கையை தூக்கிட்டு நடந்து போறாங்க. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, என்ன மழையெல்லாம் போதுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டா, போதும் பிரதர், ஐயோ ஏராளமான பேர் அதனால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நாம பார்க்கிற காட்சிகளை கொண்டு சொல்லுவோம். பிரியமானவர்களே, அன்னைக்கு ஒரு காட்சியை பார்க்கிறேன். அவங்க கனவோடு நட்டு வச்ச அந்த சம்பா பயிரெல்லாம் மூழ்கி போயிடுச்சு. அடுத்த நாள் பார்க்கிறேன், தாமிரபரணி புரண்டு ஓடுகிறது. ஐயோ ஐயோன்னு சத்தம். என்னடானா மார்பளவுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி. ஒரு அம்மா அப்படியே கையை தூக்கிட்டு நடந்து போறாங்க. இதெல்லாம் ஏன் சொல்லுகிறேன்னா, அப்படிப்பட்ட ஒரு காட்சி நம்ம வாழ்க்கையில வரக்கூடாது பிரியமானவர்களே. அதை குறித்து சொல்லுகிற வசனம் தான் இன்றைக்கு நாம தியானிக்கின்ற நீதிமொழி இருபத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஏழைகளை ஒடுக்குகிற தரித்திரன் ஆகாரம் விளையாதபடி வெள்ளமாய் அடித்து கொண்டு போகிற மழையை போல் இருக்கிறான். அந்த மழை வெள்ளமாய் அடித்து கொள்ளு அடித்து கொண்டு போகுமா? எதை அடித்து கொண்டு போகின்றது என்று பார்க்கும்பொழுது, ஆகாரத்துக்கு விளைச்சலை உண்டு பண்ண அவன் நட்டு வச்சிருக்கான், அதெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கு. அதாவது நாம சேமித்து வச்ச காரியங்கள், நாம நம்மை காப்பாற்றக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெள்ளம் போல. வெள்ளம் சில நேரங்கள்ல பிரச்சனைகளையும் குறிக்கின்றது, சவால்களை குறிக்கின்றது. அதெல்லாம் அடிச்சுட்டு போயிடுமாம் பிரியமானவர்களே. அப்ப நான் என்ன செய்யணும்? ஏழைகளுக்கு இறங்க வேண்டும் என்று சொல்லுகிறார் ஒடுக்குகிற தரித்திரன். அப்போ இதை குறித்து நான் சிந்தித்து கொண்டு இருக்கும்போது கடவுள் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு உவமையை எனக்கு காண்பித்தார். மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்திலே பிரியமானவர்களே, பேதுரு கேட்கிறாரு, ஒருத்தரை எவ்வளவு முறை நான் மன்னிக்கலாம்? ஏழு எழுபது முறை என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு உவமையை சொல்றார். அதாவது இன்ஃபினைட் டைம் என்று சொல்லப்படக்கூடியது, எவ்வளவு வேணாலும் மன்னிக்கலாம் அப்படின்னு சொல்லுறாரு. அப்போ இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சுட்டி காட்டுகிறார். ரெண்டு பேர் அந்த காட்சியில வராங்க. ரெண்டு பேரும் கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஒருத்தன் கடன் கொடுக்க முடியாம அந்த எஜமானிடத்துல வந்து சொல்லும் பொழுது எஜமான் சொல்றாரு, உன் மனைவி, வீடு, பிள்ளைகள் எல்லாம் உன் சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு எனக்கு கடனை தீருன்னு சொல்லும் போது, இல்ல கடவுளே எஜமானே, நான் எப்படியாவது தீர்த்துருவேன் என்று சொல்லும் போது மனது இறங்கி அவரு மன்னிக்கிறார். மன்னிச்சு, சரி நீ கடனே திருப்பி கொடுக்க வேணாம், கடனையும் மன்னிக்கிறார், அவனையும் மன்னிக்கிறாரு, திருப்பி அனுப்புறாரு. அவன் திரும்பி போகும்போது அவன் ஒருத்தனுக்கு கொடுத்தான் பாருங்க கடன், அவன் எதிர்க்க வரான். அவன் வந்து அவன்கிட்டயும் இப்படியே கேட்கிறான். இவன் அந்த மனுஷன் சொல்லக்கூடிய வசனங்களும் அப்படியே இருக்கும். என்னால முடியாது, என்னை கொஞ்சம் மன்னிச்சு விடுங்க, கொஞ்ச நாள்ல நான் திரு திரும்ப கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் இறங்காம போகிறான் பிரியமானவர்களே. அப்போ இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பாருங்க. முப்பத்தி ரெண்டாவது வசனம் முப்பத்தி மூன்றாவது வசனம் பதினெட்டாவது அதிகாரம் மத்தேயுல, அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இறங்கினது போல நீயும் உடன் உடன் வேலைக்காரனுக்கு இறங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கோபம் அடைந்து முப்பத்தி நான்காவது வசனத்துல அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அடுத்து அழகாய் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது பாருங்க, நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்ம செஞ்ச பாவத்துக்கு நாம எவ்வளவு மன்னிப்பு பெற்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு அவர் மன்னிக்காம போனா நம்முடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? இந்த புதிய வருஷத்திற்குள்ளாக ஆயத்தமாகும் போது மன்னித்து வாழ்வை வாழ் வாழ்ந்து காட்டுவதை நாம் ஒரு ஒரு குறிக்கோளாக எடுத்துக்கொண்டு ஒரு இன்டென்ஷனோட, ஆண்டவரே நான் நான் மன்னிக்கிற ஆண்டவரே என்று சொல்லி அந்த ரெசல்யூஷனை எடுத்து வாழ்க்கைக்குள்ளாக புதிய வருடத்துக்குள்ளாக கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் ஏழைகளை கர்த்தாவே நெருக்கத்துக்குள்ளாக நாங்கள் கொள்ளாம மன்னித்து விட ஆண்டவரே, நீர் எங்கள் பாவங்களை மன்னிக்கிறது போல நாங்களும் பிறர் குற்றங்களை மன்னிக்க எங்கள் இருதயத்தை திருப்பும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.